வணக்கம். டான் தமிழொலியின் பிரதான செய்திகளுடன் நான் குணம் துஷ்யந்தன். 2030ஆம் ஆண்டளவில் ஏற்றுமதி வருமானத்தை 36 பில்லியன் டாலர்களாக அதிகரிப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு ஜனாதிபதி அறிவுறுத்தல் விடுத்துள்ளார். புதிய அரசாங்கத்தின் வளமான நாடு அழகான வாழ்வு கொள்கை பிரகடனத்துக்கு அமைவாக 2030ஆம் ஆண்டளவில் ஏற்றுமதி வருமானத்தை 36 பில்லியன் டாலர்களாக அதிகரிப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் விடுத்துள்ளார். ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஏற்றுமதி மேம்பாட்டு அமைச்சர்கள் சபையில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு தெரிவித்தார். 2024ஆம் ஆண்டில் 16.1 பில்லியன் டாலர்களாக காணப்பட்ட ஏற்றுமதி வருமானத்தை இந்த ஆண்டு 18.2 பில்லியன் டாலர்களாக அதிகரித்துக் கொள்ள எதிர்பார்க்கும் அதே நேரம் புதிய திட்டத்தின் மூலம் 2030ஆம் ஆண்டில் வருமானத்தை 36 பில்லியன் டாலர்களாக உயர்த்திக் கொள்ள எதிர்பார்க்கப்படுகின்றது. இலங்கையின் பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்ய உள்நாட்டு உற்பத்தியை பலப்படுத்தி ஏற்றுமதியை அடிப்படையாக கொண்ட உற்பத்தி பொருளாதாரத்தை நோக்கி நகர வேண்டியதன் அவசியம் குறித்து இங்கு கலந்துரையாடப்பட்டதுடன் இலங்கையின் அமைவிடம், மனித வளங்கள் மற்றும் இயற்கை வளங்களை பயன்படுத்தி நீண்டகால கைத்தொழில் அபிவிருத்தி திட்டத்தை உருவாக்குவது குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. அதன் மூலம் வீழ்ச்சியடைந்த உள்நாட்டு உற்பத்தி தொழில்துறைகளுக்கு புத்துயிர் அளித்தல், ஏற்றுமதி தொழில்துறைகளில் போட்டித்தன்மை மிக்கதாக்குதல், சேவை தொழில்துறையை ஊக்குவித்தல், புதிய கேள்விகள் மூலம் உலகச் சந்தையில் இடம் பிடித்தல், தேசிய திட்டத்துக்கு அமைவாக வெளிநாட்டு நேரடி முதலீட்டை வரவழைத்தல், புதிய முதலீடுகளுக்கு ஏற்ற சூழலை உருவாக்குதல், குறைந்த செலவு, தேவையான உட்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் உள்ளீடுகள் விநியோகங்கள் குறித்தும் இங்கு கவனம் செலுத்தப்பட்டது. நாட்டுக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகள் கொள்வனவு செய்யும் பொருட்களுக்கு உள்ளடக்கப்படும் வரியை மீள பெற்றுக் கொடுப்பதற்கான கட்டமைப்பை விமான நிலையத்தில் அமைக்க இதன்போது தீர்மானிக்கப்பட்டது. ஏற்றுமதி பொருட்களை பரிசோதிக்கும் போது ஏற்படும் தாமதம் மற்றும் வினைத்திறன் இன்மையை தவிர்ப்பதற்காக மனுவல் முறைக்கு பதிலாக சர்வதேச தரத்துக்கு அமைவான தானியக்க முறைமையை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் நிறுவ திட்டமிடப்பட்டது. அதற்கான ஒதுக்கீடுகளை தொழில்துறை அமைச்சிடமிருந்து பெற்றுக்கொள்ள இணக்கம் ஏற்பட்டது. இலங்கையில் உற்பத்தி செய்யப்படும் புகையிரத என்ஜின் ஏற்றுமதிக்கு தடையாக காணப்பட்ட புகையிரத என்ஜின் பரிசோதனையை இலங்கையில் மேற்கொள்ள அனுமதி அளிக்கவும் இதன்போது தீர்மானிக்கப்பட்டது. ஏற்றுமதியின் தொழில்துறையின் செலவை மட்டுப்படுத்த புதுப்பிக்கத்தக்க வலுசக்தி மூலாதாரங்களை அறிமுகப்படுத்தவும், நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி செலவினங்களை பயனுள்ளதாக்கி மின்சாரத்தை சேமிக்கும் ஏற்றுமதியாளர்களை ஊக்குவிக்கும் திட்டத்தை ஆரம்பிக்க தீர்மானிக்கப்பட்டது. ஏற்றுமதி இலக்குகளை அடைய தொழில் முயற்சியாளர்கள் மற்றும் முதலீட்டாளர்களை அடிப்படையாக கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட திட்டங்களை செயல்படுத்த நிதியத்திலிருந்து ஒதுக்கீடுகளை வழங்க தீர்மானிக்கப்பட்டது.
ஏற்றுமதி தொழில்துறையில் மேற்கொள்ளப்படும் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு முதலீடுகளை ஊக்குவிக்க முதலீட்டு வசதி குழுவை நிறுவ தீர்மானிக்கப்பட்டது. ஏற்றுமதி பெறுமதியை சரியாக கண்டறியும் முறைமையின் ஊடாக ஏற்றுமதி செய்யப்படும் மாணிக்க கற்கள் மற்றும் ஆபரணங்களுக்கு ஏற்றுமதி ஊக்குவிப்பு வழங்கவும் இக்கலந்துரையாடலில் தீர்மானிக்கப்பட்டது. உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் இலத்திரனியல் உபகரணங்கள் மற்றும் இலத்திரனியல் பாகங்கள் ஏற்றுமதி தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியிருப்பதுடன் இதற்கான மூலப்பொருட்கள் இறக்குமதியின் போது தீர்வை வரிச்சலுகைகளை வழங்குவது குறித்து கலந்துரையாடப்பட்டது. மேற்கூறிய தீர்மானங்களை நடைமுறைப்படுத்தும் போது ஏற்றுமதி தொழில் தொடர்பான தரவு கட்டமைப்புகளை டிஜிட்டல் மயமாக்குவது தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட்டது. சேவை ஏற்றுமதியை ஊக்குவிக்க வங்கி உத்தரவாத எல்லையை அதிகரிப்பது குறித்தும் இங்கு கவனம் செலுத்தப்பட்டது. இதன்போது ஏற்றுமதி தொடர்பான தற்போதைய பிரச்சினைகள் மற்றும் அதற்கான தீர்வுகள் போன்ற விடயங்களை அடிப்படையாக கொண்டு கலந்துரையாடப்பட்டது. மேலும் ஆடை ஏற்றுமதியை சோதனையிடும் போது எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்து அவதானம் செலுத்தப்பட்டதுடன் அனைத்து தரப்பினதும் இணக்கப்பாட்டுடன் அதற்கான தீர்வுகளும் வழங்கப்பட்டன. 1980 செப்டம்பர் 11ஆம் தேதி நிறுவப்பட்ட இந்த சபை 1992 முதல் 2020 வரை கூடவில்லை என்பதுடன் 2020 கூடிய போதும் ஏற்றுமதி துறையின் மேம்பாட்டுக்கான இந்த தீர்மானங்களும் செயல்படுத்தப்படவில்லை. எனவே 28 ஆண்டுகளுக்கு பின்னர் 2025ஆம் ஆண்டில் இந்த சபை கூடி ஏற்றுமதி துறை தொடர்பாக தீர்மானங்களை மேற்கொள்வது சிறப்பம்சமாகும். வர்த்தகம், கப்பல், பெருந்தோட்ட கைத்தொழில், விவசாயம், கைத்தொழில், ஆடை கைத்தொழில், மீன்பிடி, நிதி வெளிவிவகாரம், திட்டமிடல் மற்றும் கிராமிய அபிவிருத்தி ஆகிய துறைகளுக்கு பொறுப்பான அமைச்சர்கள் இச்சபையின் பிரதிநிதிகளாக செயற்படுவர். உலகளாவிய போட்டித்தன்மையை அதிகரிக்க தேசிய ஏற்றுமதி மேம்பாட்டுக் கொள்கைகள் மற்றும் திட்டங்களை தயாரித்து செயல்படுத்துவதே இதன் நோக்கமாகும். கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹாந்தநெத்தி, போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரட்ன, வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க, கிராம அபிவிருத்தி சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சர் கலாநிதி உபாலி பன்னிலகே, இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபையின் தலைவர் மங்கள விஜயசிங்க மற்றும் அமைச்சர்களின் செயலாளர்கள், அரசு அதிகாரிகள் சிலரும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். மட்டக்களப்பு மண்முனை வடக்கு பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டம் நேற்று நடைபெற்றது. மட்டக்களப்பு மண்முனை வடக்கு பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டம் பிரதேச அபிவிருத்தி குழு தலைவர் கந்தசாமி பிரபு தலைமையில் நேற்று நடைபெற்றது.
மண்முனை வடக்கு பிரதேச செயலாளர் வீணா வாசுதேவனின் ஒழுங்கமைப்பில் கூட்டம் இடம்பெற்றது. கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களான ஞாவன சிறீநேசன், ஈனா ஸ்ரீநாத், MS Naleem, Batticaloa மாநகர சபையின் ஆணையாளர் என் தனஞ்சியன், பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் டாக்டர் முரளீஸ்வரன், மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் டாக்டர் கானா கலா ரஞ்சினி உட்பட திணைக்கள தலைவர்கள், போலீஸ் உயர் அதிகாரிகள், கிராம சேவையாளர்கள் உட்பட அரசு உத்தியோகஸ்தர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் நிலைமைகள் தொடர்பில் விரிவாக ஆராயப்பட்டதுடன் வைத்தியசாலையின் குறைபாடுகள் மற்றும் அங்கு முன்னெடுக்கப்பட வேண்டிய பணிகள், வைத்தியசாலையின் பரப்பளவினை விரிவாக்கம் செய்வதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்தல் குறித்தும் விரிவாக ஆராயப்பட்டது. மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு MRI scanner உட்பட அவசியமான இயந்திரங்களை வழங்குவதற்கு சுகாதார அமைச்சு உறுதியளித்துள்ள நிலையில் அவசர தேவை கருதி அவற்றினை முன்னிலை அடிப்படையில் பெற்றுக் கொடுக்க நடவடிக்கைகள் எடுக்கவும் இதன்போது தீர்மானிக்கப்பட்டது. மட்டக்களப்பு மாநகர சபையின் செயற்பாடுகள் தொடர்பில் முன்னெடுக்கப்படும் வேலை திட்டங்கள் உட்பட அதன் செயற்பாடுகள் ஆராயப்பட்டதுடன் அதனை வினைத்திறனாக கொண்டு செல்வதற்கான நடவடிக்கைகள் தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட்டது. மழைக்காலங்களில் ஏற்படும் வெள்ள நிலைமைகள் குறித்தும் ஆராயப்பட்டதுடன் வெள்ளம் ஏற்படும் பகுதிகளில் வடிகான்களை சீரமைத்தல் தொடர்பாகவும் ஆராயப்பட்டது. அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் பொது அமைப்புகளும் இணைந்து செயற்பட்டு மக்களுக்கான பணியை முன்னெடுப்பதற்கும் இதன்போது தீர்மானிக்கப்பட்டது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களின் கருத்து என நேற்று சிலரால் நடாத்தப்பட்ட ஊடக சந்திப்பு மாணவர்களுடைய கருத்தன்று என அனைத்து பீட மாணவர் ஒன்றியங்களின் தலைவர்கள் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களுடைய கருத்தாக சித்தரித்து ஒரு சிலரால் நேற்று முன்தினம் முன்னெடுக்கப்பட்ட ஊடக சந்திப்பு மாணவர்களுடைய கருத்தன்று என அனைத்து பீட மாணவர் ஒன்றியங்களின் தலைவர்கள் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாண பல்கலைக்கழக அனைத்து பீட மாணவர் ஒன்றியங்களினதும் கூட்டு அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டது. மாணவர்கள் சமூகமாக நாங்கள் ஒருபோதும் போதையை ஆதரித்ததும் இல்லை, ஆதரிக்கப் போவதும் இல்லை. மாறாக காலில் புண் என்றால் காலினை வெட்டி எறிவதற்கு பதில் அதனை ஆற்றுவதே சமூக பொறுப்பு. அதாவது கல்லாசனங்களால் ஏதேனும் சிக்கல் நிலை இருப்பின் அதற்கான முற்காப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வதும் அதனை தடுத்து நிறுத்துவதுமே மாணவர் ஒழுக்கம் சார் தரப்பினரின் கடமையும் பொறுப்புமாகும். மாறாக பொதுச்சொத்தை தகர்ப்பது என்பது பெரும் தவறு. அதனை நியாயப்படுத்தும் விதத்தில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக சமூகமும் ஒரு நெறி பிறழ்ந்த சமூகம் எனும் காட்டிக் கொடுப்புகள் திட்டமிட்டு பல்கலைக்கழக மாண்புக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் ஒரு சில நிர்வாக ஒத்தோடிகளின் துணையுடன் விடயங்கள் அரங்கேற்றப்படுகின்றமை வேதனைக்குரியது.
மாணவர்களுடைய கருத்தாக சித்தரித்து ஒரு சிலரால் முன்னெடுக்கப்பட்ட ஊடக சந்திப்பு என்பது மாணவர்களுடைய கருத்தன்று. யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம், ஒன்றிய பிரதிநிதிகள், பல்கலைக்கழக நிர்வாகம் ஆகியவற்றை களங்கப்படுத்தும் வகையில் ஆதாரங்கள் அற்ற திரிவுபடுத்தப்பட்ட பொய்யான செய்திகள் பொதுவெளியில் பகிரப்பட்டு வருகின்றமையை வன்மையாக கண்டிக்கிறோம். பல்கலைக்கழக மாணவர்கள் மீதான பழிவாங்கல்கள் மற்றும் கற்றல் உரிமைகளுக்காக அனைவராலும் முன்னெடுக்கப்பட்ட உண்ணாவிரத போராட்டமானது மாணவர்களின் அடிப்படை கற்றல் ஜனநாயக உரிமை சார்ந்தே முன்னெடுக்கப்பட்டது. எனினும் அது திட்டமிட்டு திரிவுபடுத்தப்படுவதோடு பல்கலைக்கழகத்துக்கு களங்கம் ஏற்படுத்துவதாக அமைந்துள்ளது. பல்கலைக்கழக பேரவையையும் துணைவேந்தரையும் திட்டமிட்டு குற்றம் சாட்டும் நோக்கில் இவை பரப்பப்படுகின்றமையினை சமூகத்தின் கவனத்துக்கு கொண்டு வருகின்றோம் என அனைத்து பீட மாணவர் ஒன்றியங்களின் தலைவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். போதை ஒழிப்பு விவகாரத்தில் பதவியை துறந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீடாதிபதி ரகுராமுடன் தமிழ் சமூகம் அணிதிரள வேண்டும் என ஒருங்கிணைந்த தமிழர் கட்டமைப்பு அறைகூவல் விடுத்துள்ளது. போதை ஒழிப்பு விவகாரத்தில் பதவியை துச்சமென துறந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீடாதிபதி பேராசிரியர் ரகுராம் மற்றும் போராட முன்வந்துள்ள கலைப்பீட ஒன்றியத்தின் பின்னால் ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் அணிதிரள வேண்டும் என ஒருங்கிணைந்த தமிழர் கட்டமைப்பு அறைகூவல் விடுத்துள்ளது. நேற்று ஊடகங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த 15 ஆண்டுகளில் போதையின் பிடியில் சிக்கி தமிழ் சமூகத்தின் இளைய தலைமுறை, குறிப்பாக மாணவ சமூகம் படும் அவலம் வார்த்தையால் வர்ணிக்க முடியாது. பல பெற்றோர் நடைப்பிணங்களாக வாழ்கின்றனர். இந்த நிலையில் போதைக்கு எதிராக பல்கலைக்கழகத்தில் பலமான குரல்கள் எழுந்திருப்பது கற்றறிந்த தமிழ் தேசியத்திலும் சமூக சிந்தனையிலும் ஆழமாக ஊறிய சமூகத்தின் மாற்றத்துக்கான திறவுகோலாக ஊடக பின்புலத்தில் இருந்து வந்த பேராசிரியர் ஒருவரின் செயலினூடாக வெளிப்பட்டிருப்பது, அவருக்கு பின்னால் கலைப்பீட மாணவர் ஒன்றியம் போராட்டத்தை ஆரம்பித்திருப்பது தமிழ் சமூகத்துக்கு ஆறுதல் அளிக்கும் நல் அறிகுறியாகும். மாற்றத்தை தூய்மையாக்கலை பற்றி பேசுகின்ற இந்த தருணத்தில் தமிழ் சமூகம் தன்னை பீடித்துள்ள பீடைகளை களைந்து புதிய போதையற்ற தேசம் நோக்கிய பாதையை ஆரம்பிக்கட்டும். அதற்கு அனைவரும் ஒன்றாக கரங்களை கலைப்பீடத்துடன் இணைத்திடுவோம் என ஒருங்கிணைந்த தமிழர் கட்டமைப்பு வலியுறுத்தியுள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி குடத்தனை மாளிகை திடல் கிராமத்தில் நேற்று சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு குடத்தனை மாளிகை திடல் கிராமத்தில் சுமார் 2 மணி நேரம் சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. மருதங்கேணி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமையிலான போலீசார், இராணுவம் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் இணைந்து தீவிர சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டனர். எனினும் எவரும் கைது செய்யப்படவில்லை. அண்மைய சில நாட்களாக குடத்தனை கிழக்கு மாளிகை திடல் பகுதியில் கசிப்பு உற்பத்தி அதிகரித்துள்ள நிலையில் 2 குழுக்களுக்கு இடையில் முரண்பாடுகள் ஏற்பட்டு இருவர் காயம் அடைந்திருந்தனர். இது தொடர்பில் இதுவரை 12 பேர் மருதங்கேணி போலீசாரால் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள நிலையில் நேற்று காலையும் இருவர் கசிப்புடன் கைது செய்யப்பட்டனர். அதனை அடுத்து நேற்று பிற்பகல் 5:30 மணியளவில் குடத்தனை கிழக்கு மாளிகை திடல் பகுதியில் தீவிர தேடுதல் இடம்பெற்றது. எனினும் எவரும் கைது செய்யப்படவில்லை. இதன்போது குறித்த வீதியால் சென்ற வாகனங்கள் அனைத்தும் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டன.
அண்மைய நாட்களில் அம்மன் கிழக்கு மற்றும் கொட்டோடை பகுதியில் அதிகளவில் கசிப்பு உற்பத்தி இடம்பெற்று வருவதாகவும் அதனை கட்டுப்படுத்தும் நடவடிக்கையாகவும் சுற்றி வளைப்பு இடம்பெற்றதாக தெரியவந்துள்ளது. எய்ட்கின் ஸ்பென்ஸ் டிராவல்ஸ் நிறுவனத்தின் கிளை யாழ்ப்பாணத்தில் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. எய்ட்கின் ஸ்பென்ஸ் டிராவல்ஸ் யாழ்ப்பாணத்தில் தனது சேவையை விரிவுபடுத்தும் முகமாக நேற்று புதிய கிளையை திறந்து வைத்துள்ளது. புதிய கிளை யாழ்ப்பாணம் வேம்படியில் திறந்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் யாழ்ப்பாணம் இந்திய துணை தூதுவர் சாய் முரளி மற்றும் ஏர்கின் ஸ்பென்ஸ் டிராவல்ஸ் நிறுவனத்தின் சிரேஷ்ட முகாமைத்துவ அதிகாரிகள், தொழில்துறை தலைவர்கள், சமூக பிரதிநிதிகள் மற்றும் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த பிரமுகர்கள் பங்கேற்றனர். யாழ்ப்பாண கிளை 10A Paruthithurai வீதி, யாழ்ப்பாணம் என்னும் முகவரியில் விசாலமான இடத்தில் அமைந்துள்ளது. இங்கு விமான பயணச்சீட்டுகள், வெளிநாட்டு ஹோட்டல் ஒதுக்கீடுகள், உல்லாச சுற்றுலாக்கள், விசா சேவைகள், தல யாத்திரைகள், விளையாட்டுத்துறை மற்றும் இசை நிகழ்ச்சி சார்ந்த சுற்றுப்பயணங்கள் போன்ற சேவைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
இன்றைக்கு ஜஃப்னாக்கு ஒரு முக்கியமான ஒரு நாள். ஏகின் ஸ்பென்ஸ் ட்ராவல்ஸ் இலங்கையில் 155 வருஷமாக பழமை வாய்ந்த ஒரு டிக்கெட்டிங் நிறுவனம், ட்ராவல் கம்பெனி. இன்றைக்கு ஜஃப்னாவில் வந்து கால் பதிச்சிருக்கோம். ஸோ இங்கே ஜஃப்னா மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புன்னு சொன்னால், எல்லா வகையான ட்ராவல் சர்வீசஸ், விமான பயண சீட்டுகள், வீசாஸ், டூர் பேக்கேஜஸ், எந்த வகையான சர்வீஸும் எங்களால் இங்கே நல்ல ஒரு இதுக்கு நல்லபடியான செஞ்சு கொடுக்க முடியும். ஒரு எக்ஸ்பர்ட் டீம் ஒன்று எங்களுக்கு இருக்குது. 5 டேஸ் நாங்கள் ஆஃபீஸ் ஓப்பனாக இருக்கோம். ஆனால் 365 டேஸ் 24/7 எங்களோட ஆப்ரேஷன். எப்போனாலும் நாங்கள் ரெடியாக இருக்கோம் இந்த சர்வீஸை இந்த மக்களுக்கு எடுத்து கொடுக்கறதுக்கு. கட்டாயம் சர்வீஸ் எடுத்து பாருங்கள். நம்பிக்கையான ஒரு நல்ல ஒரு சர்வீஸை எங்களால் கொடுக்க முடியும்.
We are MMBL Money Transfer Private Limited. Our brand name is MMBL Money Master. We have come to Jaffna. We are the largest agent for Western Union, MoneyGram and RIA in Sri Lanka. We have 3,500 sublocations around the country. Now we are coming our own very own Aitken Spence branch in Jaffna. We are come here to serve the Northern Province, being closer to you, to serve you closer and to give you more facilities and more service. Please send your money to MMBL Money Transfer through Western Union, MoneyGram or RIA.
We can cater to any travel related service that is required by our customers, that is ticketing, visa services, outbound packages, and any other travel related service that is required by a customer. Last year we handled 235,000 inbound passengers. That's the largest number handled by any destination management company in Sri Lanka. We are capable of providing a first-class service to any traveler visiting Sri Lanka and the Northern Province.
புதிய விமானப்படை தளபதியாக ஏர் வைஸ் மார்ஷல் வாசுபந்து எதிர்சிங்க நியமிக்கப்பட்டுள்ளார். இலங்கை விமானப்படையின் புதிய தளபதியாக ஏர் வைஸ் மார்ஷல் வாசுபந்து எதிர்சிங்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் நியமிக்கப்பட்டுள்ளார். இவருக்கான நியமன கடிதம் ஜனாதிபதியின் செயலாளர் நந்திக சனத்குமார் நாயக்கவினால் ஜனாதிபதி அலுவலகத்தில் வைத்து நேற்று வழங்கி வைக்கப்பட்டது. விமானப்படையின் 20வது தளபதியாக ஏர் வைஸ் மார்ஷல் வாசுபந்து எதிர்சிங்க நியமிக்கப்பட்டுள்ளார். நாளை முதல் அமலுக்கு வரும் வகையில் இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. தற்போதைய விமானப்படை தளபதி ஏர் மார்ஷல் உதயன ராஜபக்ஷ எதிர்வரும் 29ஆம் தேதி பதவியிலிருந்து ஓய்வு பெற உள்ளார். ஏர் வைஸ் மார்ஷல் வாசுபந்து எதிர்சிங்க வீர விக்ரமசிங்க விபூஷண ரண விக்ரம பதக்கம், ரணசூர பதக்கம் ஆகிய 3 விருதுகளையும் ரணசூர பதக்கத்தையும் பெற்றுள்ளார். இத்துடன் DAN தமிழொலியின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.